Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது சங்குப்பூவில் வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் வெல்லத்தை தட்டி வச்சுருக்க ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அரை கிண்ணம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். அரை கிண்ணம் வேர்க்கடலையே தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வடிகட்டின வெல்லத்தை நான்ஸ்டிக் பேனில் சேர்த்துருக்கேன். வெல்லம் கொதி வந்ததும் அரை கிண்ணம் தேங்காய் திருகி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து அரைச்ச வேர்க்கடலையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிடலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடாயிடுச்சு. சங்குப்பூ கொஞ்சம் அலசிட்டு வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். சங்குப்பூ தண்ணியை வடிகட்டிடலாம். வடிகட்டின சங்குப்பூ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிடலாம். மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். இது சின்ன சின்னதாக உருட்டிடலாம். வாழை இலையில் எண்ணெய் தடவிருக்க இதை தட்டிடலாம். வேர்க்கடலை பூரணத்தை வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இதை மூடிடலாம். இட்லி தட்டில் வச்சிடலாம். இதேமாரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துடலாம். மூடிட்டு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய சங்குப்பூ வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.